லண்டன் வாழ் இளவரசன் மரபுக்கவி மன்னன் படைத்திட்ட நூல்களை வெளியிடும் பெருவிழா. அவரோடு அணிவகுத்து அருந்தமிழ் புலவர்கள் வடித்திட்ட நூல்களை வழங்கிடும் வண்ண விழா. வந்தை மாநகரில் சொந்தங்கள் கூடி சிந்தைக்கு விருந்தளிக்கும் விந்தைமிகு நூல் விழா. மாதமோ ஜனவரி, ஆண்டோ இருபத்தி ஐந்து, நாளும் இருபத்தி ஐந்து நடக்கிறது நல்விழா. கவியரங்கமும் உண்டு, கண்டுகளிப்போம் வாரீர், செவிக்கு விருந்தினை சேர்ந்தளிப்போம் வாரீர். ஆதிபகவான் அருளோடு ஆசான் தலைமை சிறப்போடு ஆன்றோர்கள் வாழ்த்தோடு அறவிழா நடக்கிறது. அனைவருமே வாருங்கள், அருந்தமிழை பருகுங்கள், வளர்ந்து வரும் புலவர்களை உளமகிழ்ந்து வாழ்த்துங்கள். அனைவருமே வாருங்கள், அருந்தமிழை அருந்தமிழை பருகுங்கள், வளர்ந்து வரும் புலவர்களை உளமகிழ்ந்து வாழ்த்துங்கள். கவிஞர் ராசாமணி ஐயார் எழுதிய அருமையான வரவேற்பு, இந்த நிகழ்ச்சியினுடைய வரவேற்பு கவிதை. அடுத்ததாக இன்னும் சில நிமிடங்களில் தொடங்குகிறது. உணவு அருந்தி விட்டவர்கள், கீழே இருப்பவர்கள் மேலே வருமாறு.
இப்பொழுது அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விழாவின் மையப்புள்ளிக்கு வந்திருக்கின்றோம். நூல் வெளியீட்டு விழா. இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு முன்னிலை வகித்து ஆசியுரை வழங்குவதற்காக ஸ்ரீ ஜனகாஞ்சி மடம் இளைய சுவாமிஜி அவர்களை வருக வருக என மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். முன்னாள் சமண பேரவைத் தலைவர் சிலப்பதிகார செம்மல் திருவாளர் உயர் திரு ஆப்பு அறவாழி ஐயா அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கிறோம். முனைவர் சொல்லின் செல்வர் திரு ப ஜீவகன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் நூல் மதிப்புரை வழங்குவதற்கு. வாழ்த்துரை வழங்குவதற்காக சாஸ்திர கடல் திருமிகு இ ஜம்புகுமார் சாஸ்திரி ஐயா அவர்களை பணிவன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். துணை வட்டாட்சியர் உயர்திரு ப விஜயகுமார் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நூல்கள் வெளியிடுகின்ற நூல் ஆசிரியர்கள் மற்றும் நூல் வழங்குபவர்கள் பெறுபவர்கள் அனைவரும் முதல் வரிசையில் வந்து அமரும்படி கனிவோடு கேட்டுக்கொள்கிறோம். வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்துள்ள வந்தவாசி வட்ட சமண பரிபாலன அறக்கட்டளையினுடைய தலைவர் உயர் திரு குபேந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். உயர் திரு கவிராசன் மகராசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நூல் என்பது அனுபவங்களை தருகின்ற ஆசான். நூல் என்பது அறிவின் திறவுகோல். நூல் என்பது மனதை பக்குவப்படுத்தும் மந்திரக்கோல். அப்படிப்பட்ட நூல்கள் இன்று ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பது நூல்களுக்கும் மேலாக இந்த அரங்கத்தில், அதுவும் பகவான் சன்னதியினுடைய காலடியில் வெளியிடப்படுகிறது என்பது இந்த மண்ணிற்கும் சமணத்திற்கும் கிடைத்த பெரும் பேறு.
பொதுவாகவே தமிழையும் சமணத்தையும் பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள், திருக்குறள் போன்ற நீதி நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்பது கூடுதல் சிறப்பு. அடுத்ததாக திரு ராஸ் எஸ் ராசாமணி ஐயா அவர்களினுடைய நூல்கள் அருகன் பாமாலை பகுதி ஒன்று, அருகன் பாமாலை பகுதி இரண்டு, அருகன் பாமாலை பகுதி மூன்று, நான்கு, ஐந்து, அம்மன் பாடல்கள் பகுதி ஒன்று மற்றும் இரண்டு, சமணம் சார்ந்த தத்துவ பாடல்கள் பகுதி ஒன்று மற்றும் இரண்டு, சமணம் சார்ந்த தத்துவ பாடல்கள் பகுதி மூன்று என்று பத்து நூல்கள் வெளியிடப்படுகின்றது. திருமிகு சுபத்ரா சத்யபாலன் அவர்களினுடைய நூல் மூன்று நூல்கள் சமணச்சாரல், தூரிகை தூறல், ஒரு பா ஒருபது, ஆதிபகவனின் சிந்திக்க சில வினாக்கள், வர்த்தமானர் இரட்டை மணி மாலை. திரு தேரா என்கிற ராஜேஷ்குமார் தேவதாஸ் அவர்களினுடைய இரண்டு நூல்கள் கூடலூரான் மும்மணிக்கோவை, அகம் முப்பது, புறம் ஐம்பது. திருமதி நீலகேசி என்கிற சாந்தி அவர்களினுடைய இரண்டு நூல்கள் கவிமாலை, தமிழ்ச்சமண இலக்கியங்களில் கடவுள் வாழ்த்து. திருமதி ஜி கீர்த்தனா தேவி உதயகுமார் அவர்களினுடைய ஒரு நூல் துளிரின் துளிகள் என்பா வெண்பது. திரு ஸ்ரேயன்குமார் சுரேந்திரன் நல்லுரை நம்பி அவர்களினுடைய நூல் குரல் நாற்பது. திருமதி கீதா பிரபு அவர்களினுடைய நூல் அறமெனப்படுவது யாதெனின். திரு தீபக் துரைராஜ் தீபக் அவர்களினுடைய நூல் குரல் நாற்பது. திருமதி வித்யா ராஜா அவர்களினுடைய நூல் வாழ்வியல் நெறிகள். திருமதி ஜெயந்தி ஜெயரால ஜெயராஜன் அவர்களுடைய நூல் இல்லறம் போற்றுதும் மற்றும் கவிராசன் மகராசன் அவர்களினுடைய சில நூல்கள். இப்படி சமணம் ஏற்கனவே நிறைய நூல்களை தமிழுக்கு தந்துள்ளது. ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், திருக்குறள் என்று இப்படி எவ்வளவு கொடைகள் கொடுத்துள்ளது. தொடர்ந்து அவ்வப்பொழுது நூல்கள் வந்து கொண்டிருந்த போதிலும் இப்படி ஒரே நாளில் ஐம்பது நூல்கள் வெளியாவது என்பதும் அமேசான் கிண்டில் என்ற இணையதளத்தில் வெளியாவதும் முற்றிலும் ஒரு ஆச்சரியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாகும். உயர்திரு கவிராசன் மகராசர் அவர்கள் ஆதிபகவன் புலனக்குழு என்ற குழுவை தொடங்கி ஞாயிறு தோறும் இலக்கண வகுப்புகளை எடுத்ததன் விளைவாக பதினோரு புலவர்கள் முத்து முத்தாக எழுதிய புலமை வாய்ந்த வெண்பாக்கள், ஆசிரியப்பாக்கள், கலிப்பாக்கள் என்று அத்தனையும் நூலாக அரங்கேறும் அற்புதமான நிகழ்வு. அப்படியான தலை சிறந்த சாதனை விழா இப்பொழுது தொடங்குகிறது. முதலாவதாக திருவாளர் உயர்திரு மு ஆ பத்மராஜன் ஐயா அவர்களினுடைய நூல் ஆதிநாத திருநூற்றந்தாதி. வழங்குபவர் மேல் சித்தாமூர் சுவாமிஜி அவர்கள், பெற்றுக்கொள்பவர் கவிராஜன் மகராசன் அவர்கள். அன்போடு மேடை கழிக்கிறோம்.
அடுத்ததாக ஐயா அவர்களினுடைய யசோதர காவியம் நூல் வெளியீடு. வழங்குபவர் சுவாமிஜி அவர்கள், பெற்றுக்கொள்பவர் புலவர் திரு ஜீவகன் ஐயா அவர்கள். அடுத்த நூல் பத்மராஜ் ஐயா அவர்களினுடைய மற்றொரு நூல் குறள் நானூறு. வெளியிடுபவர் சுவாமிஜி அவர்கள், பெற்றுக்கொள்பவர் திரு சுகுமாரன் பிஎஸ்என்எல் கோட்ட பொறியாளர் அவர்கள். குறள் நானூறு நூல் வெளியிடப்படுகிறது மிகவும் மகிழ்வோடு. அடுத்ததாக ஐயா அவர்களினுடைய நரி விருத்தம் நூல் வெளியீடு சுவாமிஜி அவர்கள், பெற்றுக்கொள்பவர் திரு விஜயகுமார் அவர்கள், வட்டாட்சியர் ஓய்வு. சரிங்க சார். அடுத்ததாக அப்பாண்டைநாதர் அந்தாதி நூல் வெளியிடுபவர் மதிப்பிற்குரிய முன்னாள் சமண பேரவைத் தலைவர் ஐயா அவர்கள், பெற்றுக்கொள்பவர் திரு ஸ்ரேயன்குமார் சுரேந்திரன் அவர்கள். எவ்வளவு மகிழ்வான விஷயம் பாருங்கள். ஒரு தாய்க்கு தன்னுடைய குழந்தையை மடியில் கிடத்தும் போதுதான் மகிழ்ச்சி. அது போன்று ஒரு நூல் ஆசிரியருக்கு தனது எழுத்துக்களை அச்சில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி. அந்த அளவிற்கு மகிழ் மகிழ்வும் பெருமிதமும் கொள்கிறோம். அடுத்ததாக உயர்திரு திரு ராஜாமணி அவர்களினுடைய நூல் அருகன் பாமாலை பாகம் இரண்டு வெளியிடுபவர் சுவாமிஜி அவர்கள், பெற்றுக்கொள்பவர் கவிராசர் மகராசன் அவர்கள். அருகன் பாமாலை நூல் வெளியிடப்படுகிறது. அவருடைய இரண்டாவது நூல் அம்மன் புகழ் போற்றும் சமண பாடல்கள் பாகம் ஒன்று. நூலை வெளியிடுபவர் கவிதாயினி சுபத்ரா அம்மையார் அவர்கள், பெற்றுக்கொள்பவர் நல்லூர் நல்லுரை நம்பி ஸ்ரேயன்குமார் அவர்கள். மூன்றாவதாக திருமதி சுபத்ரா சத்யபாலன் என்கிற சுபா அவர்கள் எழுதிய நூல்கள் சமணச்சாரல் தூரிகைச்சாரல் ஒரு பா ஒருபது. வழங்குபவர் கவிராசன் மகராசன் அவர்கள், பெறுபவர் திரு ஜம்புகுமார் சாஸ்திரி ஐயா அவர்கள். அவர்கள் பெறுபவர் சிலப்பதிகார செம்மல் உயர்திரு ஆப்பு அறவாழி ஐயா அவர்கள். முதல் பிரதி வழங்கப்படுகிறது தந்தையினுடைய கையால். பெற்றுக்கொள்பவர் உயர்திரு மனோகரன் ஆதிநாதன் ஐயா அவர்கள்.
இரண்டாம் பிரதி வழங்குபவர் திரு கவிராசன் மகராசன் அவர்கள். பெற்றுக்கொள்பவர் முன்னாள் சமண பேரவை. அடுத்ததாக இரண்டாவது நூல். ஓகே, இரண்டாவது நூல் அகம் முப்பது. முதல் பிரதி பெற்றுக்கொள்பவர் திருமதி பெறுப திருமதி சுலோச்சனா தேவதாசர் அவர்கள் வழங்குகிறார். பெறுபவர் திருமதி ஜோதிபாய் பானுகுமார் வெண்குன்றம் அவர்கள். தாயார் வெளியிட ஜோதிபாய் பானுகுமார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த தாய் இப்பொழுது உண்மையிலேயே அகம் முப்பது நூலை வெளியிடுவதில் அகம் மகிழ்ந்திருப்பார். இரண்டாம் பிரதி வழங்குபவர் திரு ஸ்ரேயன்குமார் சென்னை அவர்கள். பெறுபவர் சொல்லின் செல்வர் திரு ஜீவகன் ஐயா அவர்கள். இரண்டாம் பிரதி வழங்கப்படுகிறது. அடுத்தது புறம் ஐம்பது நூல் முதல் பிரதி வழங்குபவர் திருமதி ரமாதேவி ராஜேஷ்குமார் அவர்கள் மேடைக்கு வரவும், பெற்றுக்கொள்பவர் திருமதி சாந்தி அசோக்குமார் சென்னை அவர்கள். அகம் முப்பது நூல் வெளியிடப்பட்டது. புறம் ஐம்பது நூல் முதல் பிரதி வெளியிடுபவர் திருமதி ரமாதேவி ராஜேஷ்குமார் பல்லாவரம் அவர்கள். பெற்றுக்கொள்பவர் திருமதி சாந்தி அசோக்குமார் சென்னை அவர்கள். இரண்டாம் பிரதி திருமதி நிர்மலா வாசுதேவன் சென்னை அவர்கள். பெறுபவர் சமணப்பேரவைத் தலைவர் திரு பொன் விஜயகுமார் ஐயா அவர்கள். முதல் பிரதி திருமதி ரமாதேவி ராஜேஷ்குமார் அவர்கள் வெளியிட திரு மனோகரன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். உயர் திரு பொன் விஜயகுமார் ஐயா அவர்கள். அடுத்ததாக திருமதி நீலகேசி என்கிற சாந்தி அவர்களினுடைய நூல் கவிமாலை தமிழ்ச் சமண இலக்கியங்களில் கடவுள் வாழ்த்து இரண்டு நூல்களையும் வெளியிடுபவர் உயர்திரு ஜீவகன் ஐயா அவர்கள். பெற்றுக்கொள்பவர் திருமதி வாசுகி பாகுபலி அவர்கள். நம்ம ஆப்பு அறவாழி ஐயா அவர்கள் வெளியிட திரு ஜீவகன் ஐயா பெற்றுக்கொள்வார்கள். திருமதி நீலகேசி அவர்களினுடைய இரண்டு நூல்கள் வெளியிடப்படுகிறது. அடுத்ததாக திருமதி ஜி கீர்த்தனா தேவி உதயகுமார் அவர்களினுடைய நூல் வழங்குபவர் கவிராசன் மகராசன் அவர்கள். பெறுபவர் திருமதி ருத்விக் மாஸ்டரா திருமதி கீர்த்தனா தேவி உதயகுமார் அவர்களினுடைய கவிமாலை நூல் வழங்குபவர் கவிராசன் மகராசன் அவர்கள், பெறுபவர் மழலை செல்வம் ருத்விக் அவர்கள். கரகோஷ கரகோஷத்துடன் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய இரண்டாவது நூல் தமிழ் சமண இலக்கியங்களில் கடவுள் வாழ்த்து. பெருமதிப்பிற்குரிய குபேந்திரன் ஐயா அவர்கள் வெளியிட இரண்டாவது நூல் தமிழ் சமண இலக்கியங்களில் கடவுள் வாழ்த்து மதிப்பிற்குரிய மதிப்பிற்குரிய குபேந்திரன் ஐயா அவர்கள் வெளியிட மதிப்பிற்குரிய ஜம்புகுமார் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்த நூல் திரு உயர்திரு ஸ்ரேயன்குமார் சுரேந்திரன் ஐயா அவர்களினுடைய குரல் நாற்பது. வழங்குபவர் பத்மராஜ் ஐயா அவர்கள், பெறுபவர் அன்னை ராஜலட்சுமி அவர்கள். குரல் நாற்பது நூல் வெளியிடப்படுகிறது. பிரபு அவர்களினுடைய அறம் எனப்படுவது யாதெனின் நூலை வெளியிடுபவர் சுவாமிஜி அவர்கள், பெற்றுக்கொள்பவர் கவிராசன் மகராசன் அவர்கள். கரங்களால் திரு மகராசன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக திரு தீபக் துரைராஜ் அவர்களினுடைய குரல் நாற்பது வெளியிடுபவர்கள் தீபக் குடும்பத்தினர், பெறுபவர் கவிராசன் மகராசன் அவர்கள். வழங்குபவர் ஆதி சக்கரவர்த்தி ராஜகுமாரி அவர்கள், வழங்குப பெற்றுக்கொள்பவர் திரு ராஜா அவர்கள். திருமதி வித்யா ராஜா அவர்களினுடைய வாழ்வியல் நெறிகள். பொதுவாகவே முதல் என்பது அதிக மகிழ்ச்சி, முதல் மழை, முதல் முத்தம், அதுபோல முதல் நூல் என்பது உண்மையிலேயே அவர்களுடைய மனதிலிருந்து சொல்கிறேன், அவர்களுக்கு பெருமிதம் படத்தக்கக்கூடிய என்றென்றும் வாழ்வில் மறக்க முடியாத நிகழ்வாக அமையும். வாழ்வியல் நெறிகள் நூல் பெற்ற தாய் தந்தையர் வெளியிட அவருடைய கணவர் உயர்திரு ராஜா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். எவ்வளவு பெருமை. அடுத்ததாக திருமதி ஜெயந்தி ஜெயராஜ் அவர்களினுடைய இல்லறம் போற்றுதும் என்ற நூல் வழங்குபவர் உயர்திரு தேவகுமார் ஓய்வு பெற்ற ஆசிரியர் கீழ்சாத்தமங்கலம் ஐயா அவர்கள், பெற்றுக்கொள்பவர் ஜே புருஷோத்தமன் ஐயா அவர்கள், கள்ளப்புலியூர். சரிங்க சார், நான் சொல்லிடுறேன். இல்லறம் போற்றுதும் நூல் வெளியிடப்படுகிறது.
திருமிகு சுபத்ரா சத்யபாலன் வந்துட்டாங்களா? இருக்காங்களா? அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் எழுதிய மூன்று நூல்கள். முதலாவதாக சமணச்சாரல் என்ற நூல் திரு திருமதி சுபத்ரா சத்யபாலன் அவர்களால் வெளியிட அவர்களுடைய நூல் வெளியிடப்படுகிறது. வெளியிடுபவர் உயர் திரு கவிராசன் மகராசன் அவர்கள், பெற்றுக்கொள்பவர் திரு ஜம்புகுமார் சாஸ்திரி அவர்கள். அவர்களினுடைய இரண்டாவது நூல் தூரிகை சாரல், வழங்குபவர் ஸ்ரேயன்குமார் சுரேந்திரன் அவர்கள் திருவாளர், பெற்றுக்கொள்பவர் திரு கோவை ரமேஷ் அவர்கள். இதோ வராங்க, இதோ வந்துட்டாங்க. திரு கோவை ரமேஷ் வந்துடுறாங்க, வராங்க, வந்துட்டாங்க சார். அவருடைய மூன்றாவது நூல் திருமதி சாந்தி அசோக்குமார் அவர்கள். திரு மனோகர் அவர்கள் வெளியிட சாந்தி அசோக்குமார் அவங்க தானே. நிறைவாக உயர்திரு கவிராசன் மகராசன் அவர்களினுடைய மூன்று நூல்கள் இங்கே வெளியிடப்பட உள்ளது. அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த மூன்று நூல்களும் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது செய்யப்பட இருக்கின்றது. இது அனைத்து தொகையும் இந்த மகாவீர ஜினாலயத்துக்காக அவர்கள் இந்த தொகையை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்றோம். இந்த நூல்கள் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குகின்ற அந்த ஒவ்வொரு தொகையும் மகாவீரர் ஜினாலயத்துக்கு சென்று சேரப்போகின்றது. கவிராசன் மகராசன் அவர்களினுடைய மூன்று நூல்கள் மூன்று நூல்களும் சுவாமிஜி அவர்கள் வெளியிட உயர்திரு சமண பேரவை ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அப்போ அறவாழி ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றார். கைகளை தட்டுங்கள், அது அவர்களுக்கு மட்டுமல்ல நமது உடலுக்கும் நல்லது. இரத்த ஓட்டம் சீராகும், மன அழுத்தம் குறையும், அவர்களுக்கும் மகிழ்ச்சி உண்டாகும்.
நன்றிகள் சார். அடுத்ததாக இங்கு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த முழு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு காரணமாக இருப்பவர்கள் நண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் தோட்டிஸ், ரின் சோப் துணிகள் வெண்மையாகுவதற்காக உஜாலா சொட்டு நீளம், இப்படியெல்லாம் எனக்கு சொல்வதற்கு ஆசைதான். ஆனால் இவர்கள் யாரும் ஸ்பான்சர் செய்யவில்லை. இந்த விழாவினுடைய முழு உபயதாரர் நமது கவிராசன் மகராசனுடைய தந்தை உயர் திரு விஜயகுமார் வட்டாட்சியர் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் பெருமையோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிகள் சார். திருமதி ராஜலட்சுமி விஜயகுமார் அவர்களும் விஜயகுமார் அவர்களும் சேர்ந்து இந்த விழாவினை முழு தொகையும் உபயமாக கொடுத்திருக்கின்றனர் என்பது எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இப்படி ஒரே நேரத்தில் ஐம்பது சமண நூல்கள் வெளியாவது தமிழ் மொழியினுடைய செழுமை மற்றும் சமண மரத்தின் சமண மதத்தினுடைய ஆழத்தை வெளிப்படுத்தும். இந்த நிகழ்வு பழமையும் புது சக்தியுடன் மிளிரும் தமிழ் சமண வரலாற்றின் மற்றுமொரு அத்தியாயமாக விளங்குகின்றது. இதுவே சமண வழிபாட்டின் தத்துவ செழுமையும் தமிழ் மொழியின் பாரம்பரிய ஆழமும் இன்றைய தலைமுறைக்கு திறந்து கொடுக்கும் அழகிய வாய்ப்பாக திகழ்கிறது. இப்படிப்பட்ட அருமையான ஒரு நூல் வெளியீட்டு விழா இங்கே நடைபெற்றது. இந்த விழாவிற்கு அடுத்த நிகழ்வாக சமணத்தின் பாரம்பரியமிக்க தொன்மை வாய்ந்த மடம் மேல் சித்தாமூர் மடத்திலிருந்து அறம் உரைப்பது மட்டுமின்றி ஆசிகளையும் வழங்கி நம்மை வழி நடத்தி வரும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இளைய சுவாமிஜி அவர்கள் ஆசியுரை வழங்க உள்ளார். அவர் ஆன்மீகத்தோடு இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் கற்று தேர்ந்தவர் என்பது நாம் அனைவரும் என்றென்றும் நினைத்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். வாருங்கள் சுவாமிஜி, உங்களுடைய ஆசிகள் என்றென்றும் எங்களுக்கு தேவை.